Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சினிமா அப்டேட் நியூஸ் என்னன்னா, அஜித்தின் விடாமுயற்சி சென்சார் கசிந்த கதை. அதை பற்றின நியூஸ் பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறவர் தான் அஜித். இவர் என்னதான் அவரோட ரசிகர் மன்றத்தை கலைச்சாலும் அவருக்கான ஃபேன் பேஸுங்கிறது குறையவே இல்லைன்னு சொல்லலாம். இவரோட படங்கள் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் இவரோட ரசிகர்களுக்கு தீபாவளி, பொங்கல் இந்த மாரி பண்டிகை நாள்னு சொல்லலாம். சப்போஸ் இவரோட படங்கள் பண்டிகை நாளில் வெளியாகலைன்னா கூட மற்ற நாளில் ரிலீஸ் ஆனால் அந்த படத்தோட ரிலீஸையே பெரிய பண்டிகை நாளாக மாற்றிடுவாங்க அஜித் ரசிகர்கள். அந்த அளவுக்கு அவர் மேலே வெறித்தனமான பாசம் வச்சுருக்காங்க அவரோட ரசிகர்கள். இப்படி அவர் மேலே வெறித்தனமாக ரசிகராக இருக்கிறதுனாலேயே நிறைய இடங்கள்ல பா பாதிப்படைகிறாங்க அவரோட ரசிகர்கள். இதற்கு உதாரணமாக நடந்த ஒரு விஷயந்தான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அஜித் அவர்கள் டைரக்டர் வினோத் டைரக்ஷனில் நடித்து வெளிவந்த படம் தான் துணிவு. இந்த படத்தோட ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு, அதாவது சிறப்பு காட்சிக்கு வந்திருந்த அவரோட ரசிகர் ஒருத்தர் எதிர்பாராத விதமாக ஒரு ஒரு விபத்தில் சிக்கி உயிரிழந்தது தான். இந்த விஷயம் தொடர்பாக அஜித் சைட்லேருந்து எந்தவித வருத்தம் தெரிவிச்சும் அறிக்கை எதுவும் வரல. ஏற்கனவே இது மாதிரி ஒரு விஷயம் சில வருஷத்துக்கு முன்னாடி நடந்து தான் அவர் ரசிகர் மன்றத்தையே கலைச்சார். ரசிகர்கள் ரசிகராக இருங்க, வேணான்னு சொல்லலை, ஆனால் ரசிகராக மட்டுமே இருந்துடாதீங்க, ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், அதுக்கப்புறம் டைம் கிடச்சா என் படத்தை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படியெல்லாம் இவர் ஓப்பனாக பேசுகிறதால தான் இவருக்கு வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏப்பா இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குற அளவுக்கு அவர் அப்படி என்னப்பா பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, இவர் சத்தமே இல்லாமல் எந்த பப்ளிசிட்டி இல்லாமல் நிறைய உதவிகளை செஞ்சிட்ருக்காரு. நிறைய பேருக்கு ஐ ஆப்ரேஷன், ஹார்ட் சர்ஜரி இந்தமாரி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு செஞ்சுருக்காரு. இப்போ சொல்லுங்கள், இவர் மேலே ஏன் வெறித்தனமாக ரசிகர் இருக்க மாட்டாங்கன்னு? இப்போ நம்ம விடாமுயற்சிக்கு வரலாம். இவரோட துணிவு படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அடுத்ததாக அஜித் அவர்கள் எப்போ நடிக்க போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸாக வந்த விஷயந்தான், மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் அவர்களை நடிக்க போகிறாங்கன்னு, அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதாகவும் நியூஸ் வந்துருந்துச்சு. யார் கண்ணு பட்டுச்சோன்னு தெரில, இந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட அவ்வளோ பிரச்சனை இந்த படத்துக்கு. படத்தோட ஸ்டோரியை மகிழ் திருமேனி பிரேக் டவுனுங்கிற ஹாலிவுட் படத்துலேருந்து சுட்டிருக்காரு. இன்னும் படத்தை என்னென்ன கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்காருன்னே தெரிலன்னு சொல்லிட்டு அஜித் ரசிகர்கள் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில தான் விடாமுயற்சி ஷூட்டிங் எல்லாமே அஜர்பைஜானில் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அங்கே உள்ள கிளைமேட்டு செட் ஆகாதனால படக்குழு என்ன பண்ணிட்டாங்கன்னா அடிக்கடி ஷூட்டிங்கை ஷார்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்படி கிளைமேட் சேஞ்சால் ஷூட்டிங் அடிக்கடி ஸ்டாப் ஆனதுனால அஜித் என்ன பிளான் பண்ணிட்டாருன்னா, இந்த டயத்தை யூஸ் பண்ணி நம்ம ஒரு வேர்ல்டு டூர் போயிட்டு வந்தால் என்ன அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு வேர்ல்டு டூர் போக ஆரம்பிச்சிட்டாரு. அதே டைம் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டீம், அதாவது வந்து லைக்கா டீம் ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆன இந்தியன் பார்ட் டூவும் மோசமான தோல்வியை தழுவுச்சு. இதனால் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு அமௌண்ட்டு பிரச்சனையும் வந்துச்சு. இதனால் விடாமுயற்சி ஷூட்டிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ படத்தை ஒரு வழியாக முடித்து சென்சாருக்கு வந்து நின்னா அங்கே ஒரு பிரச்சனை. ஓவர்சீஸில் இந்த படத்துக்கு சென்சாருங்கிறது கிடைக்கல. என்ன ரீசனாக சொல்லப்பட்டுச்சுன்னா, பிரேக் டவுன் படத்தை எடுத்த நிறுவனம் எங்ககிட்ட காப்பிரைட் வாங்காமல் இந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாது, அப்படி ரிலீஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு உங்கள் மேலே நஷ்ட ஈடு கேட்டு கேஸ் ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பட்ஜெட் ப்ராப்ளமால் முழிச்சிட்டு இருக்க லைக்காவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சொன்ன தேதியில் விடாமுயற்சி படத்தை ரிலீஸ் பண்ணாமல் விட்டுட்டோன்னா அந்த படத்துலையும் நமக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அடியாக வரும். ஒரு வழியாக பேசி பிரேக் டவுன் டீமில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதாக சொல்லப்படுது. நூற்றி முப்பது கோடி ரூபா நஷ்ட ஈடுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபா லைக்கா சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அப்பாடா, ஒரு வழியாக பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிடும்ல அப்படின்னு நினச்சிட்டு காத்துட்டு இருந்த அஜித் ரசிகர்களுக்கு மீண்டும் ஒரு சோகமாக படம் சில தவிர்க்க முடியாத காரணத்தால் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலை, ஜனவரி இறுதியில் அப்படி இல்லைன்னா பிப்ரவரியில் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸுக்காக தானே காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போது பொங்கலுக்கு என்னென்ன படம் ரிலீஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு படங்கள் வந்து வரிசை கட்டி நிற்கிது. இதில் அருண் விஜய் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிற வணங்கான் படம் இன்னும் கிட்டத்தட்ட பத்து படங்கள் வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. இதெல்லாம் கூட நாங்கள் பொறுத்துப்போம். ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, சுந்தர் சி டைரக்ஷனில் விஷால் நடித்து வெளியாக இருந்த படம் தான் மதகஜ ராஜா. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. ஆனால் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பிரச்சனையால் படம் ரிலீஸ் ஆகலை. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழித்து இந்த படமும் பொங்கல் ரேஸில் வர்றதா அறிவிச்சிருக்காங்க. பழைய படம் எல்லாமே ரீ ரிலீஸ் ஆகிற இந்த டைமில் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இப்போ ரிலீஸ் ஆகிறது ஆச்சரியமாக இருந்தாலும் ஒரு சைடு சுந்தர்சி மற்றும் ப்ரொடக்ஷன் டீமு ஹாப்பியாக தான் இருக்காங்க. இதில் வருத்தமான விஷயம் என்னென்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமே இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அஜித் ரசிகர்கள் ரொம்ப கவலையாக இருக்கிறதா சோஷியல் மீடியாவில் பதிவிட்டு வராங்க. இப்போது விடாமுயற்சி பற்றி லேட்டஸ்ட்டாக வந்த அப்டேட் நியூஸ் என்னென்னா, விடாமுயற்சி படத்தை ரீசெண்டாக சென்சார் செய்யப்பட்டதுனும் படத்துக்கு யூஎஸ் சர்டிஃபிகேட் வந்திருக்கணும் அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பதிமூணு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் எல்லாருமே அவங்க பெத்தவங்களோட சேர்ந்து தான் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருந்தாங்க. நீங்கள் எந்த ட்விஸ்ட்டு வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் படத்தை எப்படியாவது ஜனவரிக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுங்கப்பா அப்படின்னு தான் அஜித் ரசிகர்கள் எல்லாமே மகிழ் திருமேனையும் லைக்கா ப்ரொடக்ஷனையும் சோசியல் மீடியாவில் டேக் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. அவங்க கேட்குறதுலேயே ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது. ஏன்னா இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து நாளுங்கிறது விடுமுறை நாளாக வருது. இந்த பத்து நாளுங்கிறது பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் அதிகமாகவே கலெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சுட்டி காட்டி தான் அஜித் ரசிகர்கள் டைரக்டரையும் ப்ரொடக்ஷன் டீமையும் டேக் பண்ணி அவங்களோட மனக்குமுறல்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. மேலும் சினிமா பற்றின அப்டேட்டை தெரிஞ்சிக்க ஃபிலிம் டுடே சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.